காலையில் ராகி கூழ் தாங்க. அரை லிட்டர் அப்படியே தயிர் ஊற்றிடலாம். கூழ் வந்து கட்டியாக கரைச்சி வச்சுருக்கோம். தயிர் ஊற்றிடலாம். ஓகேங்களா? அந்த அரை லிட்டர் தயிர் இதில் ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு சூப்பராக ஒரு கலக்காலிக்கு அப்படியே பிடிக்க போகிறாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் ஊற்றியாச்சுங்க. அப்படியே கலந்தெல்லாம் கட்டியாக சூப்பராக அருமையாக ஆகிடுச்சிங்க. ஏற்கனவே உப்பு போட்டு நம்ம கிட்ட கட்டியாக கரைச்சி வச்சிட்டோம். இப்போ வந்து இந்த ராகி கூழ் வந்து தயிர் அந்த அரை லிட்டர் ஊற்றியாச்சு. இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ கட்டியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. எலும்புகளை சரிப்படுத்தும். எலும்பு வலி, சத வலி, உடம்பு வலியெல்லாம் நல்லா கேட்கும். மருத்துவ குணம் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இந்த கூழ் நம்ம அப்படியே குடிச்சிடலாம். ரொம்பல ஊற்றிக்கலாம். இப்போது ஊற்றியாச்சு. பெரிய நெல்லிக்காய் ஊறுகாயோடு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. பெரிய நெல்லிக்காய் ஊறுகாங்க சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? நம்ம நாலு சொம்பு கூழுக்கு அரை லிட்டர் தயிர் ஊற்றிட்டோம். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் இதை குடிச்சு பாருங்க. ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. ஓகேங்களா? ராகி கூழ், ராகியை பயன்படுத்தி செய்கிற ரெசிபி எல்லாமே உடம்புக்கு ஆரோக்கியமானது தான், ரொம்ப நல்லது. ஓகே காய்ஸ், சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது.